நம்ம என் பையன் இருக்கான்னா நான் எப்படி இருக்கணும், என் பார்த்தா என் பையன், நான் ஒரு பிட்டு படம் பார்க்கணும்னா என் பையன் என் புத்தி தான் என் பையனுக்கு வரும்.
வாய்ப்பே இல்லை மேம். phone இல்லாம இருக்கலாம், ஆனால் internet இல்லாம கஷ்டம் மேம்.
ஏன் அப்படி?
கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேச முடியாது.
சத்தியமா மேடம் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா இந்த செல்லு இல்லைன்னா சத்தியமா நான் இருக்க மாட்டேன். நைட்டு 10 மணி மேலே ஒயின் ஷாப் போனோடனே கை காலெல்லாம் பட படன்னு ஆடுது. அப்பயே நம்மளால இருக்க முடியல. இருந்தாலும் internet இல்லாமல் எப்படிங்க இருப்பாங்க?
ஏன்னா இப்போ சின்னதாக கடைக்கு போயிட்டு ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னா கூட நம்ம ஜிபே பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ internet இல்லைன்னா எதுவுமே கிடையாது கையில்.
இன்டர்நெட்டே இல்லாமல் இருக்கிறது வந்து பெஸ்ட் தான் எனக்கு கேட்டால்.
1 ஹவர் கூட நம்ம இப்போ ஒரு phone பார்க்காம internet யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுமான்னு தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கவே வேணாம்னு நான் சொல்கிறேன்.
நல்ல விஷயத்துக்கு கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் நல்ல விஷயமே கிடையாது. எதனா ஒன்று லிங்க் பண்ணால் ஏதாவது வருது தான், அது எதனா ஒன்று தொட்டுச்சுன்னா.
Internet இல்லைன்னா நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறத விட இப்போ அடிமை ஆனதுனால அதுலேருந்து வெளியே வர முடியாது.
நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. Because ஏன்னா இப்போ phone இல்லாமல் எதுவுமே கிடையாது. அட் சேம் அந்த phone தான் டிஸ்அட்வான்டேஜுமே கூட.
Social media இதுக்கப்புறம் இல்லை, இன்டர்நெட்டே இல்லைன்னா உங்க லைஃப் பாசிபிள்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேரால இருக்க முடியல.
சத்தியமாக மேடம் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா இந்த செல்லு இல்லைன்னா சத்தியமாக நான் இருக்க மாட்டேன். ஏன் சொல்கிறேன்னா இந்த செல்லில் தான் வாழ்க்கையே எனக்கு ஓடுது. இது இல்லைன்னா ஒரு 10 ரூபா நான் சம்பாதிக்க முடியாது. ஒரு 10 ரூபா ஒருத்தனை ஏமாற்றி வாங்க முடியாது. ஃப்ரெண்டாக இருந்தாலும் என் மச்சான் ஒரு அவசரட்டா எமர்ஜென்சிடா, எங்கள் தாத்தா உடம்பு சரியில்லடா அப்படின்னு சொல்லி ஒரு 100 ரூபா போய் சொல்லி ஏமாற்றி வாங்க முடியாது. இருந்தாலும் வந்து internet தான் முக்கியம். அது இல்லைன்னா கண்டிப்பாக இருக்க முடியாது, என்னால் இருக்க முடியாது. ஏன்னா இப்போயே நைட்டு 10 மணி மேலே ஒயின் ஷாப் போனோடனே கை காலெல்லாம் பட படன்னு ஆடுது. அப்பயே நம்மளால இருக்க முடியல. இருந்தாலும் internet இல்லாமல் எப்படிங்க இருப்பாங்க? எல்லாருமே சொல்கிற வயசான பாட்டி, எங்கள் பாட்டிலாம் ரீல்ஸ் பார்க்காமலாம் இருக்கவே இருக்காது. டெய்லி ஒரு 10 ரீல்ஸாவது பார்த்துட்டே இருக்கும். அது கூட செல்லை வச்சுக்கின்னு என் பையன் 4 வயசு தான் என் பையனுக்கு. என் பையன் உட்காந்து டெய்லியும் எதையோ ஒன்று பார்த்துன்னு ரீல்ஸ் பார்த்துன்னு இருக்கிறான். அந்த அளவுக்கு internet இல்லைன்னா கண்டிப்பாக யாராலும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு காலங்கள் பண்ணிட்டாங்க. ஏன்னா காலங்கள் வளர வளர எவ்வளோ அட்வான்டேஜ் போயிட்டு இருந்தாலும் அந்த internet இல்லைன்னா கண்டிப்பாக இருக்க முடியாது.
ஜாலியாகவும் இருக்கும். பட் இப்போ இருக்க பாஸ்ட் வேர்ல்டில் this is not possible. இப்போ எல்லாமே ஆன்லைன் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கூட இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு நெட்டு கண்டிப்பாக தேவைப்படும். அந்த மாதிரி ஒர்க் மாறினதால, வேர்ல்டே மாறினதால நெட் இல்லைன்னா ரொம்ப ப்ராப்ளம் தான்.
பணம் பலமாக இருக்குது. நான் சொல்றது அன்றைக்கி வந்து மக்கள் பலம் இருந்தது.
ஓகே.
அன்றைக்கி மக்கள் பலம் இருந்தது. ஒரு காலத்தில் வந்து எம்ஜிஆர் இந்த காமராஜர் மக்கள் பலம் இருந்தது. அன்றைக்கி social media தேவையில்ல. ஒரு சாதாரண தூர்தர்ஷனு, ஒரு பொதிகை சேனலு, ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ, பிலிப்ஸ் ரேடியோ, அன்றைக்கி ரேடியோக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கியிருந்தாங்க.
ஓகே.
இன்னைக்கு நாய்க்கு லைசன்ஸ் வாங்குறதா இருக்குது.
ஓகே, புரியுது.
நான் சொல்றது புரியுதுல? நாய் வாங்கினால அரசாங்கத்தை கேட்டு வாங்குறதா இருக்குது. நாய் நன்றி உள்ளதுன்றாங்க. ஆனால் அரசாங்கத்தை கேட்டு தான் அந்த அளவுக்கு இன்னைக்கு நாய்க்கு இருக்கிற அங்கீகாரம் கூட மனுஷாக்கு இல்லையே.
Internet இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு. என்னென்னா இப்போ சின்னதாக கடைக்கு போயிட்டு ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னா கூட நம்ம ஜிபே பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ internet இல்லைன்னா எதுவுமே கிடையாது. கையில் பர்ஸ் இல்லை. இப்போ அதே மாதிரி நம்ம நம்பி போயிட்டுருக்கோம்.
சடனாக கையில் பர்ஸ் இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு அவ்வளோதான். Internet நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ இருக்க சுச்சுவேஷன் Internet கண்டிப்பாக வேணும்.
அதான் எனக்கு வந்து இன்டர்நெட்லலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சரி.
எனக்கு வந்து கேஷுவலாக எப்போவுமே இருக்க போல இருந்தாலே ஓகே தான். social media, internet இதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாதுல்ல சுத்தமாக.
ஓகே, எதனால சார் இன்ட்ரெஸ்ட் இல்ல?
இன்ட்ரெஸ்ட்னா அதில் எனக்கு வந்து ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, அதனால் எனக்கு எந்த ஒரு யூஸ் இல்லை.
ஓகே.
நம்ம டைரெக்டாக பேசிக்கினாலே அது பெஸ்ட்டு. இந்த ஃபோன்லேயும் இன்டர்நெட்லேயும் பேசுறதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காது மோஸ்ட்லி. நியூஸ் எங்கேயும் பரவாது, அவங்களுக்குள்ளேயே இருக்கும்.
சரி.
இப்போது நம்மளுக்கு இப்போ எனக்கும் இவனுக்கும் பிரச்சனைனா எங்களுக்குள்ளேயே இருக்கும், உலகம் ஃபுல்லாக தெரிய வேண்டிய அவசியம் வராது, அவ்வளோதான்.
ஆக்சுவலாக நாங்கள் 90s kids.
Okay.
அந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதான் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாய்ப்பே இல்லை மேம். phone இல்லாம இருக்கலாம், ஆனால் Internet இல்லாம கஷ்டம் மேம்.
ஏன் அப்படி?
கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேச முடியாது.
ஆக்சுவலி இப்போ வந்துட்டு அது பாசிபிள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். முன்னாடி இருந்தோம், நம்மலாம் இருந்தோம், நம்மளாம் சர்வை பண்ணோம், அப்போ அதுக்கான இது இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி இல்லை. ஆனால் வந்துட்டு இப்போ ஒரு மீம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 6 o'clock மேலே எல்லா சோஷியல் மீடியாவும் அதுக்கு மேலே வேலை செய்யாது அப்படின்னா நம்ம எல்லாரும் வெளியே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். அதோடைய டைமை வேணால் குறைச்சிக்கலான்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போ அதை ரொம்ப ஓவராலாக ஷட் டவுன் பண்ண முடியாது, அது பாசிபிள் இல்லை. பட் ஒரு 6க்கு மேலே அது இருக்காது. மேலே அகைன் நீங்கள் அடுத்த நாள் மார்னிங் வந்து ஒரு 6 தான் வந்து லாகின் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தால் கூட அகைன் நம்ம வெளியே வந்து பீப்புள்கிட்டலாம் பேசி ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அது பாசிபிள் இல்லை தான். ஏன்னா இப்போ அதை வச்சு எல்லாமே இங்கே கிரியேட் ஆயிடுச்சு. பட் இந்த மாதிரி ஒரு இது பண்ணால் எல்லாம் ட்ரை பண்ணுவோம். Because ஏன்னா நம்ம அப்படியும் சர்வே பண்ணியிருக்கோம், எப்படியும் சர்வே பண்ணியிருக்கோம், இப்படியும் சர்வே பண்ணலாம்.
இன்டர்நெட்டே இல்லாமல் இருக்கிறது வந்து பெஸ்ட்டு தான் எனக்கு கேட்டால். Internet இல்லாமல் வந்து நம்ம ஜாலியாகவே இருக்கலாம். ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெட் இல்லாமல் தான் எல்லாருமே இருந்தோம். இப்போ வந்து அது தேவையில்லாமல் நிறைய விஷயத்தில் வந்து ப்ராப்ளம் தான். நெட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பேமெண்ட் அனுப்ப முடியாது, ப்ளஸ் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நெட் இல்லாமல் இருக்கிறது ஓகே தான். ஆனால் அதுக்கேற்ற ஃபெசிலிட்டிஸ் வேணும் கண்டிப்பாக. இருந்தால் ஓகே.
வந்து என்ன ஆகும்னா, நம்ம அந்த 90s early 2000 மாதிரி எல்லார்கிட்டயும் போயிட்டு பேசி அந்த இது பண்ணிக்கிட்டு இருப்போம். இவன் பார்த்திபன் சொன்ன மாதிரி தான். ஆக்சுவலி அந்த ஸ்டோரி நான் தான் வச்சிருந்தேன். என்னன்னா, social media வந்து ஒரு ஷாப் மாதிரி 6 o'clock close பண்ணிட்டாங்கன்னா we go out and we meet people. அந்த ட்ரூ லைஃப்பை வந்து நம்ம வாழ்வோம். திரும்ப காலைல ஆரம்பிக்கிறப்ப பேக் டு the normal மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நல்லா இருக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணுறப்ப எப்படின்னா கண்ட்ரோல்டாக இருக்கும். ஓகே, ஒரு நாளைக்கு 10 மினிட்ஸ்னா 10 மினிட்ஸ், அவ்வளோதான். இது இருக்கிறனால இன்னொன்று என்னன்னா, வேர்ல்டில் எங்கே என்ன நடந்தாலுமே வந்து நமக்கு உடனே வந்து தெரியுது. இதே நம்ம இயர்லி 2K அந்த மாதிரி இருந்தோம்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏதாச்சும் எங்கேயாச்சும் நடந்தால் நமக்கு தெரியறதுக்கு வந்து 1 வீக் 1 மந்த் கிட்ட ஆகும். அதனால social media வந்து ஓகே தான்.
இப்போ அது இல்லாமல் தான் internet social media இல்லாமல் தான் இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு டெய்லி ருட்டீன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1 hour கூட நம்ம இப்போ ஒரு phone பார்க்காம Internet யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுமான்னு தெரியல. ஸோ அது இல்லைன்னா ஒரு மேஜர் இம்பேக்ட் மாதிரி தான் இருக்கும் இப்போ எல்லாரோட லைஃப்லையும். இப்போ அதுதான், இப்போ அது இல்லைன்னா அந்த பர்சன் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஸோ இல்லைன்னா என்ன ஆகும்னு தான் தெரியாது. கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் போல.
நான் காலைல எழுந்திரிச்சா இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம்னா கொஞ்சம் வேறு ஏதாவது ஆப் யூஸ் பண்ணுவேன், கேம் விளாடுவேன். எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணலாம்? நைட்டாக இது மேலே பார்த்து இந்த ஸ்டார்ஸ் இதெல்லாம் ரசிக்கலாம், எங்கேயா வெளியே போகலாம், ஒரு தனிமை ரசிக்கலாம், அவ்வளோதான்.
புரியுது.
அதுக்கு மேலே என்ன செய்ய முடியுதா?
குழந்தைங்களுக்கு அதை காட்டி தான் சோறே ஊட்டுறாங்கன்ற பட்சத்துல இது நல்லதுன்று நம்ம சொல்ல முடியாதுல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நல்லதுங்க. ஏன்னா சில குழந்தைங்களாம் அடம் பிடிக்கும், ஐயோ அப்பா நான் சாப்பிட மாட்டேன் அப்படி. ஆனால் செல்லில் ஏதோ ஒரு பொம்மையோ ஒரு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ரைம்ஸ் ஏதோ போட்டுட்டு பாருங்க அப்படின்னு சொன்னால் அவன் வந்து நம்ம வாயில சொன்னால் அவன் கேட்க மாட்டான். அவன் வந்து ஒரு வீடியோவோ ஒரு செல்லில் ஏதோ ஒன்று காட்டினோம்னா கண்டிப்பாக பார்த்துட்டு ரசிச்சுட்டு சாப்பிடுவான். எதுக்காக அது கூட நம்ம பண்ணுறோம்னா குழந்தைங்க சாப்பிட்ணும், அவங்க அடுத்த கட்ட வேலையில் வந்து அவங்க பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம பண்ணுறோம். அதெல்லாம் வந்து அந்த கண்டிப்பாக இல்லைன்னா நல்லதே கிடையாது. இப்போ நம்ம என் பையன் இருக்கான்னா நான் எப்படி இருக்கேன்னா என் பார்த்தா என் பையன், நான் ஒரு படம் பார்க்குறேன்னா என் பையன் என் புத்தி தான் என் பையனுக்கு வரும். நான் என்ன பண்ணுறேன், என் செல்லில் இப்போ இருக்க என் செல்லு தான் என் பையனுக்கு கொடுப்பேன், புதுசாக செல்லு. இதில் நான் என்னென்ன பண்ணி வச்சிருக்கேன்னு ஓரளவுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு 10 வீடியோ பார்த்தோன்னா அதில் ஒரு வீடியோ நான் ஏதோ பார்த்துருந்தா கூட அது திரும்ப ரிப்பீட்டாக தான் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி தான். அது இல்லாமல் internet இல்லைன்னா கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது, நானும் இருக்க முடியாது. நானே வந்து ஒரு ஜான் கை வச்ச கூட தூக்கி தொங்கிடும். அந்த அளவுக்கு internet எல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. Internet இல்லா உலகத்தில் யாராலையும் இருக்க முடியாது. முக்கியமாக அதுக்குண்டான அடிக்ட், ரொம்ப அடிக்ட் ஆனவங்களாம் கண்டிப்பாக இருக்க முடியாது. நானே பாருங்க, ஐயோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்ப்போம், 1 ஹவர் ரெண்டோ கரண்ட் இல்லைன்னா இருக்க முடியாது நம்மளால. இது எப்படி internet இல்லாமல் இருக்க முடியும்?
எங்கள் அக்கா பொண்ணு ஒரு பிள்ளை இப்போ பொண்ணு இருக்குது. என்ன பண்ணுன்னா ஃபோனை கொடுத்தா போதும் வந்து உட்காந்துரு பக்கத்தில், phone இல்லைன்னா ஓடிடுது வாட்டில். ஸோ நம்ம சின்ன வயசுல இருக்கா அப்படி இல்லை. சின்ன வயசுல என்ன பண்ணுன்னா எங்கள் அக்கா என்ன ரெண்டு மண்டை ரெண்டு தட்டி தட்டி ஃபோனை பிடுங்கி வச்சிருவேன். ஸோ இந்த விஷயம் நான் பண்ணல. அவங்க பிள்ளைன்னு வரும்போது நம்மளை தான் அடிச்சாங்க பிடிச்சி. ஸோ அது இருக்க தான் செய்யுது. phone இல்லாமல் இன்னைக்கு யாராலையும் ஒரு social media ஆப்பு, ஒரு யூடியூப் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியல. ஸோ அதை வந்து நம்ம இல்லாமல் இருந்துச்சுன்னா இது வரைக்கும் பார்த்துட்டாங்க இந்த விஷயத்த. திடீர்னு இல்லாமல் போச்சுன்னா அது ஒரு மனிதருக்கு வந்து டிப்ரெஷன் தான் உண்டாகும் தவிர வேற எதுவுமே வேற புதுசாக தேடி போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
குழந்தைங்களுக்குலாம் இன்டர்நெட்லாம் தேவையில்லை. ஆனால் இப்போ வர ஜென்ரேஷனுக்குலாம் கன்ஃபார்மாக தேவை தான் போல இருக்குது. ஆன்லைன் கிளாஸு அப்படி இப்படின்னு இவங்களே வந்து பெருக்குறாங்க அந்த இன்டர்நெட்டை. ஆனால் ஓகே தான்.
குழந்தைங்களும் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்து குழந்தைங்கலாம் 5 வயசு வரைக்கும் ஒண்ணுமே தெரியாம இருக்கும். இப்போ சின்ன குழந்தையும் வந்து எல்லா ரஞ்சிதமே பாட்டு பாடுது, ஃபுல் பாட்டு பாடுது. அதுக்கு காரணம் social media நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதோட இதை கிரியேட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு தேவை, அது தேவையான அளவுக்கு தேவை. ஒரு மாத்திரை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் போடணும். ஃபுல்லா எடுத்தோம்னா அது ரொம்ப இதாகிடும். அந்த மாதிரி தான். அதே மாதிரி social media.
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவை. ஏன்னா ஆன்லைன் கிளாஸஸ்ஸு நிறைய நிறைய இஷ்யூ போகிறதால நிறைய தேவைப்படுது.
எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கவே வேணாம்னு நான் சொல்கிறேன்.
இல்ல மேம், எல்லாம் வந்து இல்ல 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 எல்லாம் கெட்டு போறானுங்க மேம்.
ஆமான்றீங்களா? ஓகே, கெட்டு போறாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ்லாம் வந்து அது மூலமா தானே நடக்குது. அது
அதுவும் கெட்டு போறானுங்க மேம். கிளாஸ் அட்டன் பண்ண வேற வெப் பேஜ் போய் பாக்குற மாதிரி இருக்கும்ல.
குழந்தைங்களுக்கு பேசிக்காகவே அது கெட்ட விஷயம் தான்.
ஓகே.
ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைய சாப்பிட்லாம் நம்ம விளையாடி தான் சாப்பாடு ஊட்டுவோம், இல்லை யாராவது காட்டி பயமுறுத்தி சாப்பாடு ஊட்டுவோம்.
ஓகே.
ஆனால் இப்போ ஃபோனை கடை சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே மொபைல் தான்.
ஓகே.
ஸோ அது தப்பான விஷயம் தான் அது. அதில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஜென்ரல் நாலேஜ், இப்போ தெரியாத விஷயம் தெரிஞ்சு காட்டலாம். இருந்த இடத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம காட்டலாம். ஸோ அதனால் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது.
அது என்ன பார்க்குறாங்க, அது இப்போது கேம்ஸ் அது வச்சு தான் இருக்குது. ஆனாலும் அதுவும் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் லிமிட்டடாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
நல்ல விஷயத்துக்கு கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் நல்ல விஷயமே கிடையாது. எதனா ஒன்று லிங்க் பண்ணால் ஏதோ வருது தான். அது எதனா ஒன்று தொட்டுச்சுன்னா அதில் தான் கான்செப்ட் போயிடும். இப்போ தொட்டா ஆ இன்னு வரணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? 1 2 3 4 வரணும், ஏபிசிடின்னு வரணும். எதனா ஒன்று லிங்க் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க.
ஸோ ஒரு நாள்ல internet இல்லைன்னா நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம், ரொம்ப. ஆனால் நெட்டு தான் வந்து இப்போதைக்கு அதுக்காக எல்லாருமே வந்துட்டு கெட்டு போகிறாங்கன்னா அதுக்காக நெட்டு தான்.
Internet இல்லாட்டி ஒண்ணுமே பண்ண முடியாது.
கெட்டது தான் அதிகமாக இருக்குது.
ஓகே.
நல்லதுன்றது கம்மியாக தான் இருக்குது.
ஓகே.
கெட்டது தான் அதிகமாக இருக்குது.
Internet இல்லைன்னா நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறத விட இப்போ அடிமை ஆனதால அதுலேருந்து வெளியே வர முடியாது.
நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. Because ஏன்னா இப்போ phone இல்லாமல் எதுவுமே கிடையாது. அட் சேம் நான் அந்த phone தான் டிஸ்அட்வான்டேஜுமே கூட. ஸோ நான் இந்த மாதிரி அப்ளிகபிள் பண்ணால் அது நம்ம வெளியே போய் பீப்புள் இப்போ நம்ம ஃபேமிலிக்கிட்டே நிறையா பேசுறது இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்பவுமே ஃபோனை பார்த்துட்டே இருக்க, இதே பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அதெல்லாம் இது பண்ணால் ஒரு ஃபேமிலியோட வந்து உட்காந்து பேசுகிற நேரம் கொஞ்சம் அதிகமாகுமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பார்க்கலாம், ஒய் not, அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லா தான்.
நல்ல விஷயத்தையும் கொடுக்குது, கெட்ட விஷயத்தையும் கொடுக்குது. குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை பார்த்தா சாப்பிடவே செய்கிறாங்க. ஸோ சாப்பிட்றது நல்லதும் வருது, கெட்டதும் வருதுல்ல. ஸோ கொஞ்சம் பேரண்ட்ஸ் தான் கொஞ்சம் அதை அவேர்னஸ் எடுத்து கொஞ்சம் phone கொடுக்காம, ஏன்னா கண்ணெல்லாம் பாதிச்சிரும், அதை கொஞ்சம் பேரண்ட்ஸ் அவேர்னஸ் எடுத்து கொஞ்சம் ரெக்கவர் பண்ணணும்னு கேட்குறோம்.
அட்வான்டேஜ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே அதிகமாகும் தான், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் மெயினாக. அட்வான்டேஜ்னா அவங்க டைம் பாஸுக்கு அவங்க பண்ணுற மாதிரி தான். மேஜர்லி டிஸ்அட்வான்டேஜ் இருக்க மாதிரி தான்.
கண்டிப்பாக social media இல்லாமல் ஒரு அரசாங்கமும் கிடையாது, social media இல்லாமல் ஒரு குடும்பமும் கிடையாது. நல்லது இருந்தாலும் சரி கெட்டது இருந்தாலும் வெளியே வர்றது இந்த social media தான், இந்த மீடியா தான்.
அப்படின்னு இல்லை, இப்போ சின்ன வயசுல வந்து நிலா கட்டி சோறு ஊட்டினாங்க, அதே மாதிரி ஃபோனை கட்டி சோறு ஊட்டுறாங்க. அவ்வளோ இங்கே மாறி இருக்கு தவிர அது அடிக்ஷனாக போகக்கூடாது. அவ்வளோதான் நம்மளால சொல்ல முடியும்.
தலைவா 2K கிட்ஸ்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க தலைவா. இப்போ வர காலகட்டம் நான் இன்னைக்கு ஒருத்தி கூட பேசுகிறேன் அப்படின்னா நான் எந்த எண்ணத்தில் பேசுகிறேன் அப்படின்றது அவனுக்கு புரியும், அவளுக்கு லவ் பண்ணுற பொண்ணுக்கு புரியும். இப்போ அவ ஒருத்திக்கிட்ட பேசுறா, ஒருத்தங்கிட்ட பேசுறான்னா அவளுக்கு என்ன கண்ணோட்டத்தில் பேசுறான்னு அவளுக்கு புரியும். அந்த மாதிரி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து 2K கிட்ஸ்க்குலாம் புரியும். நம்ம வந்து இப்போ வந்து இன்னமும் வந்து 1960 70ல இருக்கல, அப்போலாம் மாற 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 அவங்களும் அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. அதனால வந்து அவங்க புரிதல் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும்.